மத்தேயு 23ஆம் அதிகாரம் 8-10 வரைக்கும் வாசிக்கலாம். நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், Christ ஒருவரே உங்களுக்கு போதகராயிருக்கிறார். ரபினா போதகர்னு அர்த்தம் எபிரேய பாஷையில. Christ ஒருவரே உங்களுக்கு போதகராயிருக்கிறார் என்று சொல்கிறார். நீங்கள் எல்லாரும் சகோதரராயிருக்கிறீர்கள், பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாயிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். பூமியில நமக்கு பிதா இல்லையா? நம்மளுடைய அப்பாவை என்ன சொல்லுவோம்? பிதா தான், ஃபாதர் தான் சொல்லுவோம் இல்லையா? அப்ப என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? ஒருவரையும் சொல்லக்கூடாதுன்னா என்ன அர்த்தத்தில் சொல்றாரு? பரலோகத்தில் இருக்கிறதான உங்கள் தேவனே உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார், ஒருவரே பிதாவாய் இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். 10வது வசனம், நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள், Christ ஒருவரே உங்களுக்கு குருவாயிருக்கிறார். ரபின்னு அழைக்கக்கூடாதுன்றாரு, போதகர்னு அழைக்கக்கூடாதுன்னு சொல்றாரு, பிதான்னு அழைக்கக்கூடாதுன்னு சொல்றாரு ஒருத்தரை இந்த பூமியில ஒருத்தரையும் அதே மாதிரி குருன்னு அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த குரு, ரபி, இந்த வார்த்தைகள் எல்லாம் போதகர் என்பதை உபதேசிக்கிறவர், நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர், இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுகிறவர் என்று சொல்லி அர்த்தம். போதகர் என்றதான அந்த வார்த்தையை நம்ம எடுத்துக்கொள்வோம், சரியா? அப்ப Christ வே தன்னை ரபி, குரு, போதகர் என்று சொன்ன வார்த்தையை வாசிக்கலாம். யோவான் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். அவரை விசுவாசித்தவர்கள் அவரை என்ன பண்ணாங்க? போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள் என்றார். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான், நான் உங்க போதகர் தான், நான் உங்களுடைய ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லுகிறார். சரி, அப்படி ஆனால் ஆண்டவராகிய இயேசு Christ தன்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் ஒற்றுக்கொண்டார். அப்படியானால் யாரையுமே நம்ம போதகர்னு சொல்லக்கூடாதா, குருன்னு சொல்லக்கூடாதா, அல்லது பிதான்னு சொல்லக்கூடாதா என்று சொன்னால் அப்படி அர்த்தம் அல்ல. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் அப்படி அல்ல. ஏனென்று சொன்னால் சபையிலே ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை வைத்திருக்கிறார், அப்போஸ்தலரை வைத்திருக்கிறார், தீர்க்கதரிசிகளை, மேய்ப்பர்களை, போதகர்களை வைத்திருக்கிறார், சுவிசேஷ ஊழியர்களை வைத்திருக்கிறார். இன்னும் பலவிதமான உதவி ஊழியங்கள் சபைகளுக்குள்ளே உண்டு. இதெல்லாம் ஆண்டவர் ஏற்படுத்தினதான காரியம். அப்ப போதகரை போதகர் தான் கூப்பிட முடியும் இல்லையா? மெய்ப்பனை மெய்ப்பன் தானே கூப்பிட முடியும். அதை சொல்லவில்லை ஆண்டவர். இந்த காரியத்துல ஏன் இப்படியாய் சொல்லுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, யோவான் 3:10 ஆண்டவராகிய இயேசு Christ நிக்கோதேமுவை குறித்து சொன்ன வார்த்தை, இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? போதகனா இருக்கிறோம், வேதவசனத்தை அறிந்திருக்கணும், இயேசு Christ புரிந்திருக்கணும் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இயேசு Christ வை அவன் அறியாது இருக்கும் பொழுது, அவர் சொல்லுகிற வார்த்தை அவனுக்கு புரியாது இருக்கும் பொழுது, ஆண்டவனை பார்த்து, நீ போதகனாச்சே, உனக்கு இது புரியலையான்னு கேட்கிற. அப்ப போதகன் நிக்கோதேம் என்பவன் போதகனாய் காணப்படுகிறான். அப்ப போதகன் கிடையாது, நீ எல்லாம் போதகனா அப்படி சொல்லல அவனை பார்த்து. அப்ப போதகன் என்பதை அங்கீகரிக்கிறார் ஆண்டவர். போதகர்கள் உண்டு, ஆனால் இயேசு Christ வை போதகர் என்று சொல்வதற்கும் மற்றவர்களை போதகர் என்று சொல்வதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொண்டால் தான் அவர் மட்டும்தான் நம்முடைய மெய்தேவன் என்பதை நம்ம சரியாக அறிந்து கொள்ள முடியும். அவரை சொல்லுகிறதான, அவரை குறித்து சொல்லுகிற எந்த ஒரு வார்த்தையாகவும் எந்த ஒரு டைட்டிலாக இருந்தாலும் it's one of the titles of Christ in New Testament scripture. அப்ப அதன் அடிப்படையில் தான் நம்ம சில காரியங்களை தியான வேளைகளில் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். சரி, அடுத்து இன்னொரு வசனம் 1 தீமோத்தேயு 2:7 பவுல் தன்னை குறித்து சொல்லுகிறார், இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புற ஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் பொய் சொல்லாமல் Christ வுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றார். போதகனாக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை ஒருவர் போதகனாக மாற்றி இருக்கிறார், அந்த வேலையை எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் அப்போஸ்தலன் மாத்திரமல்ல, பிரசங்கி மாத்திரமல்ல, நான் சுவிசேஷகன் மாத்திரமல்ல, என்னை போதகனாக என்னை நியமித்திருக்கிறார் அவரை குறித்து அறிவிப்பதற்காக என்று சொல்லி பவுல் தன்னை போதகன் சொல்றான். அப்ப போதகன் சொல்லக்கூடாதா பவுல? நிச்சயமாய் சொல்லலாம் அல்லவா? அப்ப என்னதான் சொல்லுகிறார் ஆண்டவர்? அப்படியானால் Christ மட்டுமே ரபி, குரு, போதகர் என்று சொல்லுகிறதனுடைய ஆண்டவர் என்று சொல்லுகிற பிதா என்று சொல்லுகிற பிதா கூட அவர்தான். ஏன்னு சொன்னா அநேகருக்கு பிதா என்பவர் வேற ஒருவர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஏசாயா 9:6 சொல்லுகிறது, குமாரன் நம்ம கொடுக்கப்படுகிறதான குமாரன் கொடுக்கப்பட்ட அந்த குமாரனை எப்படியாக விசுவாசிக்க வேண்டுமா? அவர்தான் நம்முடைய நித்திய பிதா என்று விசுவாசிக்கணும். அநேகர் இந்த காரியத்தை சொல்லவே மாட்டாங்க. ஆனா உண்மையான சுவிசேஷம் என்ன தெரியுமா? அவர்தான் வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதாவாக என்றென்றைக்கும் பிதாவாய் இருக்கிறவர், என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிற அவர்தான் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார், குமாரனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவன் தான் மெய் சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறான்னு சொல்லி அர்த்தம். மற்றவங்களாம் இல்ல, அவர் வெளிப்பட முடியாது அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருப்பார்கள். ஏசாயா 9:6 விசுவாசிக்காத ஜனங்கள். ஆனா பவுல் சொல்லுகிறார், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். எல்லா அப்போஸ்தலரும் அந்த காரியத்தை விசுவாசித்தார்கள். தேவன் ஒன்றான மெய் தேவன், எங்களுடைய தேவன் என்று சொல்லப்படுகிறவர், எங்களுடைய சிருஷ்டிகர் எங்களுக்காக நாயகராய் வெளிப்பட்டார், எங்களுடைய சிருஷ்டிகர் எங்களுக்காய் இரட்சகராய் வெளிப்பட்டார் என்று சொல்லி அவர் விசுவாசித்தபடினால் தான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி எழுதினார்கள். இயேசு Christ வை மகாதேவன் என்றும் இவரே மெய்யான தேவன் என்றும் சொல்லி பிரசங்கித்தார்கள். ஆனா இந்த நாளில அநேகர் பொய்யான காரியங்களை கொண்டு வந்து சுவிசேஷம் என்கிற பெயர்ல அநேகரை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. யார் ஒருவர் நமக்கு வந்ததான இந்த இயேசு Christ அவரே மெய்யான தேவன் நமக்காய் வந்தார் என்று விசுவாசிக்கலையோ அவங்க சுவிசேஷத்தையே விசுவாசிக்காதவர்கள் என்பதை அறிந்து கொண்டு நீங்க உங்களை வேத வசனத்துக்கு தாழ்த்துவீர்கள் என்று சொன்னால் இயேசு Christ சொன்ன வார்த்தையின் அர்த்தம் புரியும் உங்களுக்கு. நானே அவர் என்று நீ விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொல்லி தன்னுடைய சொந்த ஜனங்களை பார்த்து, தன்னுடைய சொந்த சகோதரர்களை பார்த்து, யூதர்களை பார்த்து அந்த நாளில் சொன்ன வார்த்தை இந்த நாளிலும் அநேக கிறிஸ்தவருடைய மத்தியிலே காணப்படுகிற ஜீவனுள்ள வார்த்தை என்பதை நீங்க புரிந்து கொண்டு அவர்தான் நம்மளிடத்துல பேசினதான ஏசாயா 43:10-11 வசனங்களை பேசின அதே கர்த்தர் என்று சொல்லப்படுகிற தேவன் தான், ரட்சகர் என்று சொல்லப்படுகிறவர் தான் நமக்காக ரட்சகராய் வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசித்து ஏற்றுக்கொள்வீர்கள். அப்படியானால் என்ன அர்த்தம் இது? போதகர் என்று சொல்லி இயேசு Christ மட்டும் சொல்ல வேண்டியதுனால காரணம் என்ன என்று சொல்லி நீங்க பார்ப்பீர்கள் சொன்னால், எபேசியர் 2:20 ஒரு காரியத்தை சொல்கிறது. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரங்களின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு Christ தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லா உபதேசங்கள், எல்லா போதனைகள், எல்லா வார்த்தைகள், எல்லா ஆலோசனைகள், எல்லா தீர்க்க தரிசனங்களை குறித்து ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. இவைகளெல்லாம் கொண்டு வந்தவர்கள் தீர்க்கதரிசிகளும் அப்போஸ்தலர்களும். ஆனால் எங்கிருந்து கொண்டு வந்தாங்களா? இயேசு Christ என்கிற மூளை கல்லில் இருந்து இவைகளை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த குரு, ரபி, ஆண்டவர், உபதேசியார், போதகர் என்று சொல்லுகிற அத்தனை காரியங்களும் இந்த அப்போஸ்தலர்களுக்கும் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது இல்லையா? இன்னைக்கும் அநேகருக்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் மூளைக்கல்லாகிய Christ வின் இடத்திலிருந்து அவர்கள் தீர்க்க தரிசனங்களை, போதகங்களை, உபதேசங்களை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் Christ வினுடைய உபதேசத்தை, Christ சொல்லுகிற காரியங்களை அவரிடத்திலிருந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களை நீங்க ரபின்னு சொல்லலாம், அவர்களை நீங்க குருன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஆண்டவருடைய வார்த்தைகளாய் காணப்படுது. அப்ப எபேசியர் 2:20 ஒரு சத்தியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கள்ளர்களும் இந்த காரியத்தை எடுத்துக்கொள்ளலாம், கள்ள பிரசங்கிகளும் எடுத்துக்கொள்ளலாம், கள்ள அப்போஸ்தலர்கள், கபட வேலையாட்கள் அவர்களும் சொல்லலாம், நான் Christ வினிடத்திலிருந்து இதை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிறது, மெய் அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் கொண்டு வந்ததான அஸ்திபாரமான காரியங்கள், அஸ்திபாரமான உபதேசங்கள், சுவிசேஷம் என்பது இயேசு Christ என்கிற மூளைக்கல்லிலிருந்து வந்ததான காரியம். ஆனபடினால் தான் இயேசு Christ சொல்றார், யாரையும் ரபின்னு சொல்லாத, என்னுடைய வார்த்தையை கொண்டு வருகிறவனாய் இருந்தால் அவன் என்னை பிரதிபலிக்கிறவனாய் இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்துல நீ யாரையும் பிதான்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். ஏன் தெரியுமா? பிதா என்பவர் தேவனை குறிக்கிற வார்த்தை, நம்முடைய சிருஷ்டிகரை குறிக்கிற வார்த்தை. அந்த ஸ்தானத்துல நீ யாரையுமே வச்சிடாத, இயேசு Christ வை மட்டும்தான் வைக்க முடியும். இந்த குமாரனாக மாம்சத்துல வெளிப்பட்டார் அல்லவா, அவர் வேறு யாரும் கிடையாது, நம்முடைய நித்திய பிதாவும் வல்லமையுள்ள தேவனுமாய் காணப்படுகிறவர் நமக்காக அப்படி வெளிப்பட்டார். அப்படின்னா சொல்றாரு, பிதாவுடைய ஸ்தானத்துல நீ வேற யாரையாவது வச்சிடாதப்பா, அவருக்கு சமமாலாம் யாருமே கிடையாது. அவர் ஒன்றான ஒரே தேவன், நம்மளை உண்டாக்கினவர், ஒருவராய் அதிசயங்களை செய்த ஒருவராய் இந்த பூமியை அவர் பரப்பினவர், வானத்தை அவர் பரப்பினவர், உண்டாக்கினவர். அவரோடு கூட வேற யாரும் கிடையாது. உண்டாக்கும் பொழுது சர்வ சிருஷ்டிக்கும் முந்தினவர் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றையும் உண்டாக்குவதற்கு முன்பாகவே இருக்கிற ஒருவர் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அந்த பிதா என்கிற ஸ்தானத்துல, சிருஷ்டிகர் என்கிற ஸ்தானத்துல யாரையுமே வைக்க முடியாது இயேசு Christ வை தவிர. ஏனென்று சொன்னால் அவர்தான் அந்த சிருஷ்டிகர் தான் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார்.